trichy woraiyur இல் உள்ள வளைகாப்பு நாயகிக்கு இரண்டு லட்சம் வளையல்களால் அலங்காரம். பெருந்திரளான பெண்கள் தரிசனம். trichy woraiyur இல் அமைந்துள்ளது ஸ்ரீ குங்குமவல்லி சமேத அருள்மிகு ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயத்தில் எழுந்தருளியுள்ள valayalnayagi என்று அழைக்கப்படும் அம்பிகை ஸ்ரீ குங்குமவல்லி தாயாருக்கு வருடந்தோறும் தை மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை வளையல் காப்பு உற்சவம் நடைபெறுவது வழக்கம். மூன்று நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் முதல் நாள் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் அடையவும், இரண்டாம் நாள் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும், மூன்றாம் நாள் திருமண தடை உள்ளவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும், மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கவும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதன் ஒரு பகுதியாக முதல் நாள் விழாவில் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் வேண்டி குங்குமவல்லி தாயாருக்கு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வளையல்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக வளைகாப்பு அம்மனுக்கு தேவையான மங்கள பொருட்கள், தாம்பூல பொருட்களை கர்ப்பிணி பெண்கள் ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். பின்னர் மகாதீபாராதனை நடைபெற்று கர்ப்பிணிகளுக்கு வளையல் போடும் நிகழ்வும் நடைபெற்றது. நாற்பத்தி எட்டு நாட்கள் அம்மன் திருவடியில் வைத்து பூஜிக்கப்பட்ட வளையல்களை பிரசாதமாக வழங்கினார்கள். இவ்விழாவில் trichy, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களிலிருந்து பெருந்திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்பிகையை தரிசனம் செய்தனர்.